தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நடைபெற்ற கொடியேற்றம் மற்றும் திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோயிலில் பூபதி திருநாள் எனப்படும் தை தேர் திருவிழாவிற்காக கொடியேற்றம் நடைபெற்றது. இதையொட்டி நம்பெருமாள் மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு 4 மாட வீதிகளில் வலம் வந்ததை அடுத்து கோயில் கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் மகர லக்னத்தில் மேலதாளம் முழங்க கொடியேற்றம் நடைபெற்றது. வரும் 11ஆம் தேதி வரை தினமும் மாலை நம்பெருமாள் திருசிவிகழி வாகனம், ஹம்ச வாகனம், யானை வாகனம், கருட வாகனம், யானை வாகனம், தங்க குதிரை உள்ளிட்ட வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வரவுள்ளார். முக்கிய நிகழ்ச்சியாக தை தேரோட்டம் வரும் 10ஆம் தேதி நடைபெறவுள்ளது. நெல்லை திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோயிலில் ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 1600 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் சாயரட்சை பூஜைகள் முடிவடைந்ததும் கோயில் முன் மண்டபத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத கல்யாண ஸ்ரீனிவாசர் ஊஞ்சலில் மணக்கோலத்தில் அருள் பாலித்தார். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க ஹோமம் வளர்க்கப்பட்டு தாயார் மற்றும் பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்பு திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. நிறைவாக பெருமாள் மற்றும் தாயாருக்கு நட்சத்திர ஆரத்தியுடன் பல்வேறு ஆரத்திகள் காண்பிக்கப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் திருமண கோலத்தில் காட்சி தந்த தெய்வங்களை மனம் குளிர கண்டு வணங்கினர்.
அந்த ஒளியினுடைய வீரியம் தான் ஒளி.
திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் தைப்பூச விழா முன்னிட்டு கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயில் பிரகாரத்தில் உள்ள கொடிமரத்தில் வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் சிறப்பு பூஜைகள் செய்தனர். பின்னர் சமயபுரம் மாரியம்மன் படம் வரையப்பட்ட பட்டத்தை கொடிமரத்தில் கொடியேற்றினர். ஏராளமான பக்தர்கள் இந்த கொடியேற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றனர். 11 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் தினசரி அம்மன் பல்லக்கில் எழுந்தருளி திருவீதி உலா வரும் வைபவமும் மாலை மகா தீபாராதனையும் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில் சுவாமி மற்றும் அம்பாள் வெள்ளி மஞ்சத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர்ஸ்தலமாக ஜம்புகேஸ்வரர் கோயில் தை தெப்போற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளில் சந்திரசேகரர் ஆனந்தவள்ளி அம்பாள் வெள்ளி மஞ்சத்தில் எழுந்தருள மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் நான்காம் பிரகாரத்தில் சிவ வாக்கியங்கள் ஒலிக்க வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். திரளான பக்தர்கள் சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். முக்கிய நிகழ்வான தெப்ப திருவிழா வரும் 11ஆம் தேதி ராமர் தீர்த்த குளத்தில் நடைபெறவுள்ளது.
அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமி மலையில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வள்ளி தெய்வானை சமேத சண்முக சுவாமி சிறப்பு மலர் அலங்காரத்தில் விநாயகர் மற்றும் சண்டிகேஸ்வரருடன் தங்க கொடிமரம் அருகே எழுந்தருளினர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. வேலுடன் கூடிய யானை சின்னம் பொறிக்கப்பட்ட பட்டத்திற்கு கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறவுள்ளது. தென்காசியில் உள்ள பண்பொழி அருள்மிகு திருமலை குமாரசுவாமி திருக்கோயிலில் தைப்பூச திருவிழாவுக்காக கொடியேற்றம் நடைபெற்றது. வருடந்தோறும் தை மாதம் தை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான தை திருவிழா நேற்று 100 அடி உயரமுள்ள அன்னக்கொடி ஏற்றப்பட்டு திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானை பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியத்தில் பிரசித்தி பெற்ற மதுர காளியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாக வேள்வி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின் மேலதாளத்துடன் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் புனித நீரால் அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மூலஸ்தானத்தில் மதுர காளியம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிடைமருதூரில் புகழ்பெற்ற மகாலிங்க சுவாமி கோயிலில் தைப்பூச பெருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக விநாயகர், முருகன், அம்பாள், சண்டிகேஸ்வரர், அஸ்திர தேவர் ஆகியோர் சிறப்பு மலர் அலங்காரத்தில் கோயிலின் பிரதான கொடிமரம் அருகில் எழுந்தருளினர். பின்னர் கொடிமரத்திற்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ரிஷப வாகனம் பொறிக்கப்பட்ட பட்டத்திற்கு பூஜைகள் செய்து கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. முக்கிய நிகழ்ச்சியான வரும் 10ஆம் தேதி 5 திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சியும், 11ஆம் தேதி தைப்பூச தீர்த்தவாரி உற்சவமும் வெள்ளி ரத காட்சியும் நடைபெறவுள்ளது.
கடலூர் மாவட்டம் பொன்னாலகரம் கொம்பாடிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக 4 கால பூஜைகளுடன் யாகம் வளர்க்கப்பட்டு புனித நீர் கலசத்திற்கு சிறப்பு அர்ச்சனை நடைபெற்ற பின் விமான புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மனை வழிபட்டனர். திருச்சி திருவெறும்பூர் அருகே பெல் நிறுவன வளாகத்தில் 61ஆம் ஆண்டு ராதா கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் 61 ஆண்டுகள் பழமையான ராதாகிருஷ்ணன் படத்திற்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டன. குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை நடனமாடி ராதாகிருஷ்ணன் கல்யாணத்தை சிறப்பாக கண்டு மகிழ்ந்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே வெள்ளாண்டிவசிவில் உள்ள அருள்மிகு தில்லை காளியம்மன் கோயிலில் தீர்த்தகுட ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தில்லை காளியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கல்வடங்கம் காவேரி ஆற்றுக்கு சென்ற பக்தர்கள் புனித நீராடி குடங்களில் தீர்த்தங்களை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வந்தனர். பின்னர் காளியம்மனுக்கு அபிஷேகம் செய்து ஏராளமான பக்தர்கள் வழிபட்டனர். தூத்துக்குடியில் புகழ்பெற்ற பாகம்பிரியால் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவனந்தல் அன்பர்கள் சபை சார்பில் 24வது ஆண்டு விழாவை முன்னிட்டு மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசக பாடல்களை பாடி பக்தர்கள் மகிழ்ந்தனர். பின்னர் நடராஜருக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு நடராஜரை வழிபட்டனர். தர்மபுரி விருப்பாட்சிபுரத்தில் உள்ள மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் SP road Vinayagar கோவிலில் இருந்து பம்பை வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் பால்குடம் மற்றும் முளைப்பாரியை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். முக்கிய வீதிகள் வழியாக வந்து பின் கோயிலை அடைந்ததும் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மாரியம்மனை வழிபட்டனர்.
பாத்திரம் அவங்க வாங்கிக்கோங்க. அவங்க பாத்திரம் ஒவ்வொருத்தர் வாங்கிக்கோங்க, கொடுங்கம்மா.
நெல்லை கல்லிடைக்குறிச்சி தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நாடு உகந்த விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல நூறு ஆண்டுகள் பழமையான இக்கோயிலில் 36 ஆண்டுகளுக்கு பின் தற்போது கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. முன்னதாக கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்டவை நடத்தப்பட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட கலசங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிடைமருதூர் அருகே பிரசித்தி பெற்ற பிலான்சேரி வாராகி அம்மனுக்கு வசந்த பஞ்சமியை முன்னிட்டு மகா அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. பிலாஞ்சேரியில் காமாட்சியம்மன் உடனாக கைலாசநாதர் சுவாமி கோயிலில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலித்து வரும் வாராகி அம்மனுக்கு மஞ்சள், பஞ்சாமிர்தம், தேன், பால் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு வடை மாலை சாத்தப்பட்டு மகா தீபாராதனையும் சிறப்பு நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் வாழை இலையில் பச்சரிசி, வெல்லம், பழங்கள், தேங்காய் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டியில் உள்ள பூதலிங்க சுவாமி கோவிலில் தை தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமத்தை தொடர்ந்து நினைத்ததை முடிக்கும் விநாயகருக்கும் ஸ்ரீ பூதநாதருக்கும் சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. பின்னர் கோவில் தந்திரிகள் கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து திருக்கொடியேற்றம் செய்தனர். 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் சுவாமியும் அம்பாளும் பூங்கோலத்தில் வாகன பவனி வருதல், சிறப்பு பூஜைகள், மெல்லிசை, கலை நிகழ்ச்சிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன.